மாடன் வண்டி காய்ச்சி ஒன்று வச்சது.
சார் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தவிர பெரிய கருங்குழவி கூடொண்டு வந்துட்டு கூடு கட்டு
சார் அது வேணா ஒரு தண்ணி போட்டு பண்ணி கொடுத்தா தெரியும்.
மழை நேரத்தை முறிஞ்சுதுன்னு சொன்னாங்க. அந்த வீட்டுக்கு தண்ணி சொந்தம். பானை ஒன்று வந்துட்டு அப்படி இதில் பார்த்தா தெரியும் முருக்கங்காய் கறி, முருக்கங்காய்.
இது முருக்கங்க எவ்வளவு கறி காய்ச்சி இந்த புள்ள மனுஷனுக்கு வச்சுட்டு இருக்கு. பூசணிக்க சோயா மிட்டு
கொடுத்தா பார்த்து சிரிக்கிறாங்க மாதிரி இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் சொல்லக்கிறேன்.
நீங்க ஓகே. இன்று தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். இன்றைக்கு வந்துட்டு புதுசா ஒரு ஆள் முகம் வந்து தெரியுது என்ன?
ம் இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறவன்.
ஓ, ஞாயிற்றுக்கிழமை வந்து சில கிளிப்பா வந்து வந்து நிற்கிறார். வந்தது நாங்கள் இன்றைக்கு இங்கே சமைப்போம் வந்து பார்த்து நாங்கள் நீங்கள் வரீங்கள் ஒன்றொன்னு மாடன் வண்டி காய்ச்சி ஒன்று வச்சது.
சார் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தவிர மாதிரி விட
சார்
வெல்றப்போ
வெல்ற கோயில் கொடியேறிச்சு.
இன்றைக்கு ஆ
இன்றைக்கு தான் கொடியேறினா இப்போ இன்றைக்கு வந்துட்டு எங்கள் வீட்டை வந்துட்டு எங்கள் வீட்டை வந்துட்டு இன்றைக்கு மரக்கறி தான். என்னமோ ஒரு பத்து நாளைக்கு வந்துட்டு மரக்கறி தான். அப்போ இன்றைக்கு நீங்கள் வந்த காலம் பிழைச்சி போட்டேன்னு மரக்கறி சாப்பிடலானே புரிய என்ன.
அதான் சரி. அது பிரச்சனை இல்லை. எனக்கு மறக்கதான் விருப்பம்.
அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் மரக்கறியோட வந்து சாப்பிட போகிறோம். அதை தான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. நீண்ட நாளை அப்புறம் வந்து செல்லக்கிளியை பாருங்க வந்து எங்கள் வீடியோவில் வந்துட்டு பார்க்க போறீங்க.
ம் வந்து கழிச்சு சாப்பிட போகிறோம் என்ன?
ஓ, சாப்பிட போகிறோம். இப்போ அம்மா தான் வந்துட்டு
என்ன மாமாவுக்கு மரக்கறியோட சாப்பிட ஆசையா?
ஓ
ஆ சார் அப்படி வந்துட்டு அம்மா பார்த்து தெரியும். அம்மா வந்துட்டு சமைச்சு நல்ல எல்லா சமைச்சு முடிச்சு போட்டு நார்மலாக வந்து நிற்கிறா பாருங்க, ஒன்றும் தெரியாத மாதிரி.
ஆ சமைச்சு முடிச்சு போட்டாவோ?
ஆனால் வேலைக்கு வந்து சமைச்சு முடிச்சுட்டேனே.
முடிச்சு படிக்க.
ஓ,
ஓ
ஆ
நானும் இப்போ தானே ஒரு வேலை முடிச்சு போட்டு நிற்கிறேன்.
ஓ அது சொல்லு.
என்னன்னு சொன்னா ஃபேன் ஒன்று வந்து முறிஞ்சு போட்டு அப்போ அதான் வந்து கனகாலமாக கட்டி கிடந்தது, சிவரில் வந்து கட்டி கிடந்தது. அது வந்து ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்தால் அப்போ காது அடக்கி இரவுல. இப்போ நாளைக்கு அதில் டஸ்டான் காதுக்க போகுது யாரு வாடகை காடி.
ம் ஆனால் இப்போ பார்த்தா கழுவி போட்டு போடக்கு ஒரு சத்தம் வருது.
ஓ, வெளி இல்லை இதுங்கோ.
சரி தண்ணி போட்டு போடுறேங்க.
ஓ, அப்படியான நிலைமையில வந்து இப்போ அம்மம்மா வந்து உள்ளுக்கா வந்து இருக்கிற அம்மம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் எங்கே போய் சொல்லிச்சுன்னம்மா டாக்டர் ஒரே அன்பாம் அம்மம்மால.
ம்
என்னண்டா சுவர் கூடி போட்டுதுன்னு.
சுவர் ஊழி போடுவோம்.
ஓ, அடிக்கடி கூடுது.
அவன் தண்ணி போட்டு தான் கேட்குறான்.
அதை எனக்கு வாங்கி கொடுக்கணும் சொல்லிச்சு. அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிற கொஞ்சம் சின்ன பெஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண சொன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ரொம்ப பெரிய மகன் நாய்க்குட்டியுமே வந்து கத்தி கொண்டு மதிய டைம் சாப்பாட்டுக்கு. சரி, இப்போ நான் உள்ளே போய் சாப் உள்ளே போய்
அப்போ உள்ளே சாப்பிடுவோம்.
அங்கிட்ட குழாய் கூட கலைஞ்சு போச்சு கருங்குழவி கூடு.
சாப்பிடணும். ஓ சொன்னா இப்போ ஆமாம் கருங்குழி என்று வந்து சொல்லியிருப்போம். அம்மைக்கு வந்து கருங்குழவி இல்லை, அது வந்து தும்பி எல்லாம் வந்து பறந்துட்டு இருந்தது. அம்மா பயப்பட்ட காரணம் இதில் வந்துட்டு பெரிய கருங்குழவி கூடு உண்டு. இங்கே பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, இங்கே பெரிய கருங்குழவி கூடு ஒன்று வந்துட்டு கூடு கட்டி இருக்குது. இது கலைஞர்னு சொன்னால் எல்லாருக்குமே வந்துட்டு ஆபத்து. என்னென்னு சொன்னால் தன்பாட்டில் அப்படியே கலண்டு அப்படி வந்து மண்ணில் ஆனாகமே செய்கிறது அப்படி கலைஞ்சு போட்டுச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு தான் வந்து ஆபத்து பாருங்க. என்னென்னு சொன்னால் அது ஆக்களை தட்டி குளிச்சுன்னு சொல்லி எங்களுக்கு வந்து குத்தப்பாகும். அப்போ சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து இப்போ பார்த்துருப்போம். இது வந்துட்டு கருங்குழவி கூட ஒன்றும் கலையில. ஓகே, இப்போ ஒரு அம்மா வந்து கேட்டிருந்தாங்க பூமரங்களை காட்ட சொல்லி. அதேமாதிரி நான் உங்களுக்கு பார்க்குறேன்னு பாருங்க. நேற்றும் பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்குள்ள வந்து எங்கள் வீட்டுக்கு தான் சொந்தமாக வரப்போகுது. ஏன்னு சொன்னாங்க இந்த வீட்டாக வந்து மழை நேரத்தை முறிஞ்சுதுன்னு சொன்னாங்க. இந்த வீட்டுக்கு தண்ணி சொந்தம், நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஒருத்தருக்கும் ரெண்டு வாழை அங்காலே ஒன்று கிடக்குதே. இங்கே நாங்களும் வைக்க போகிற முடியும் வாழைக்குலையில். சரி ஓகே, நாங்கள் இப்போ பூமரங்களை கம்ம காட்டுறோம் வாங்குவேன். இப்போ நிற்கும் வந்து நல்ல ஒரு மழை தான் வந்து வரப்போகுது. திரும்ப வந்துட்டு மழைக்கு வந்துட்டு எங்கள் பூ மரங்கள் எல்லாமே வந்துட்டு நல்லபடியாக வந்து வளர்ந்துடும். இங்கே பாருங்க, இப்போவே வந்துட்டு இதுலேயுமே வந்து மஞ்சள் பூ எல்லாம் வந்து வந்து கொண்டிருக்கு. நம்ம வந்து கொஞ்சம் காலத்தில் நல்லபடியாக வந்துட்டு வந்துடும். பெயிண்டோட எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு முன்னமே வந்து நாங்கள் மரங்களை பார்த்துட்டு போவோம்னு சொல்லி அந்த நேற்றுமே வந்து ஒரு அம்மா இருந்தோம் பூ மரங்களை வடியாக காட்டுங்க கொண்டு. இப்போ இது வந்து நித்திய கல்யாணியில் வந்துட்டு நிறைய பூவெல்லாம் பூத்துருக்கு. இதில் வந்துட்டு அம்மா வந்து இந்த ஒரு மரம் தான் வந்து நாங்கள் மால் கட்டைக்கு வந்து தப்பினது. அதுவுமே வந்து இப்போ கொஞ்சம் நல்ல வடிவாக வந்து பூத்து வேறு லெவலில் வந்து வந்துட்டு இப்போ மழை காலத்தில் வந்து இந்த மரங்களை கொஞ்சம் வந்து கீழ்ப்பக்கங்களால் வந்து வெட்டி விட்டால் தான் ஒரு அளவில் வந்து வளரும். அவங்க அப்புறம் மாதுளை மாதுளை மரமே வந்து நல்ல மாதிரி வந்து வந்துட்டு இங்கே பாருங்க. இது பாக்கு மரம். இங்கே மாதுளை வந்து நிறைய காய்க்குது நெஞ்சு நிறைய காய் இருக்குது. அன்றைக்கி தம்பி டீச்சர் மேலே கேட்டு தம்பி ஆஞ்சி ஒன்று கொடுத்தோம். நெஞ்சு பாருங்க, ஒரு அளவு காய்ச்சி ஒன்று இருக்குது. ஓகே, நாங்கள் இப்போ உள்ளே போய் வந்துட்டு சாப்பிடுவோம். சில கிளி வந்திருக்கிறது தானே, இப்போ நாங்கள் உள்ளே போய் சாப்பிடுவோம் என்ன மாதிரின்னு சொல்லி. அங்கே பாருங்க, இது வந்துட்டு ட்ரம்பையில் இங்கே நாங்கள் வந்து ரச்சி கறிகளுக்கு வந்து போடுறது. நிறைய குட்டிகள்லாம் விட்டுட்டு பக்கத்தில் கிடக்குது. ஓகே, நாங்கள் இப்போ வந்து உள்ளே போய் சாப்பிடல பார்ப்போம் இந்த மாதிரி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பாடு எல்லாத்தையுமே வந்து போட்டுட்டு இதில் இருக்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு நல்லா அம்மா சமைச்சிருக்காங்க. என்னங்க நல்லா சமைச்சிருக்கோம். அம்மா வந்து இப்போ மழை காலம் தொடங்கி தானே இப்போ என்ன சமையல் வந்து அம்மா கொஞ்சம் டிஃப்ரெண்டாக தான் சமைப்பா
ம்
ம்
மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரி. என்ன
மழை ஏற்ற மாதிரி நீ மிளகாய் ம் பங்கு
நேற்று எப்படி மழைங்கோ உங்கள் பக்கம் மூணு வீடு பக்கம்?
பங்கு கொஞ்சம் மழை இல்லையே.
இங்க என்ன மழை, இங்க வெள்ளம் இருக்குது முன் பொடி.
ஆ இது அன்னைக்கு முன்னாடி
ஓ, அப்ப அம்மா என்ன சொல்றான்னு சொன்னா இங்க வீட்டுல இருக்கிற தண்ணி வந்துட்டு சரியில்லையா, தனக்கு மினரல் போட்டில் வந்துட்டு பண்ணி தருவாங்க. நல்ல மழையெல்லாம் வந்து கொஞ்சம் இருக்கு. அம்மா வந்து மினரல் போட்டது வேணும். அம்மா மினரல் போட்டது வேணும்.
ஆ ஆ
ஓ,
அது வேணா ஒரு தண்ணி போட்டு பண்ணி கொடுத்தா தெரியும்.
தண்ணி
அது நம்ம போட்டு.
அது அது
மினரல் போட்டுனா சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி, அதான் நம்ம குடிப்பாங்க வேணுமே. சரி, இப்ப நாங்கள் சாப்பாடு பார்ப்போம்.
ம்
வேணும் வாங்க வாங்க கொண்டாங்க. இங்க பாருங்க, இது வந்துட்டு குத்தரிசி சோறு பானை கொண்டு வந்துட்டு அப்படி இதுல பார்த்தா தெரியும்
பால்
இது முருக்கங்க, இது பைத்தங்க, இது பருப்பு, இது பூசணிக்காய், சோயா மிட்டு, இது பச்சை மிளகாய் பொரியல், அப்பள பொரியல்.
முருக்கங்காய் கறி, முருக்கங்காய் கறி. ம் ம் ஆ ம் பச்சை மிளகா பொரியல். இது வந்து ஸ்ரீலங்கா அப்பளம். வித்தியாசம் தெரியுது எனக்கு, அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது எனக்கு.
ம்
அதை சாப்பிட போடுவோம்.
ஓ ஸ்ரீலங்கா அப்புறம் வந்து தயாரிப்பு தெரியும்.
ஓ, ஏன்னா கொஞ்சம் கருத்து போட்டாங்க முடியாது,
அந்த கருத்தை மாத்திரம் வந்து கிடைக்கிற குமிழி குமிழியா கிடைக்கும்.
அதுதான்.
ம்
சரி, இப்போ நாங்கள் போடுவோம். என்ன சாப்பாடு கோப்பை எடுத்தாங்க.
அந்த கொப்பேடு
இந்தா ஒன்று
உங்களுக்கு என்ன கோப்பை?
இது பெரிய
ஆ
இது எப்படி
கூப்ப காணா கிடக்கிறேங்க.
இந்தாங்க மக
இது யாருக்கு?
கொஞ்சம் பட்டியல் போகுது.
மாமாக்கு
சரி மாமாக்கு கணக்க போடாத கொஞ்சமாக போடும்.
ஓகே, அப்ப அம்மம்மா கொண்டு வந்து தம்பி
ஏன் நீ அப்படி நடுவாங்க சொல்ற?
தம்பி தம்பி
மாமாக்கு புள்ளைய
தான் போடும்.
கோப்பை எடுத்து அம்மம்மாக்கு எங்க கிடக்கு உங்களுக்கு?
எங்கடா தானே
ஆ கிரவுண்டு கடிக்க போய் கிரவுண்டு போய் கொஞ்சம் எல்லாத்துக்கும் போகும்.
உங்களுக்கு தண்ணி இல்லை, கோப்பையில் தண்ணியும் எடுக்கணும்.
தண்ணியை வழிய விடுவோம்.
ம்
ம்
மினுசு
கறியை விட்டுனா
அங்க எடுக்காத.
அவன் கட்டுக்கிறான் சின்னத்தை.
என்ன அவன்
நான் போட்டு கொடுத்தேன்.
எனக்கு சொட்டு
தம்பி நான் விடுறேன்.
ம்
கணக்கு கணக்கு கழுவி ஊற்றி போட எனக்கு நீ தான் கழுவு
எனக்கு வேணுமிடலாம். என்னோட கணக்கு கணக்கு விடுற பிரச்சனை இல்லை.
முழுக்கங்க.
இந்த கோபைக்கு போட
கலவை குழாய்க்கு
ம் என்ன
கலர்
என்ன பூஜை
என்ன கலை
இப்போ மேலான கலர் மேல
இப்ப எல்லாம் புது புது புது
பழகுங்க
கழுவினீங்க?
புது.
அம்மா கொடுங்க அந்த கோப்பையை. தம்பி கழுவி கொடுந்தா
இந்தா இதை ஊற்றி போட்டு வா.
ம்
இந்த கறியில் கொடுங்க.
அந்த பழிவான கொப்பை தந்துட்டான் என்னை துவக்க போட்டேன்.
கொஞ்சம் நான் விடுறேன்.
ஏன் வீட்டை கொடுத்தாங்க போட்டு கொஞ்சம் கொஞ்சம் வீட்டை விடுவா
ஆமாண்ணே, நாங்கள் கணக்கு
மாமா சாப்பிடுறது தான் நம்ம கறி விடுறது.
போட்டு எனக்கு ஆமாம்.
கணக்கா உடனே
எனக்கு சொட்டு சோறு சொட்டுக்காரு
அந்த என்ன உடனே சொல்லுது தெரியுது. கொஞ்சம் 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 இது வந்துடும்.
அது சும்மா போடுறது அது இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படித்தான்.
ம்
இது என்ன கறி?
பூசணிக்காய் சாப்பிட குழந்தை சாப்பிடுவாங்க.
சமைச்சு தூம்பு சமைச்சு.
மாமாட்ட அப்புறம் ஒரு
சரி, அப்படியே சாப்பாடை கொஞ்சம் காட்டுறாங்க அப்படி.
ஆனால் வாழ்க்கை உலக எந்த விருப்பம் தெரியும். பூசணிக்காய்க்கு தூள் போட்டு கட்டிருக்கு அவதியை
நான் சாப்பாடு காட்டுறேன். அப்புறம் ஒன்று காணுமா?
ஓ கொண்டு வாங்க மேடம்.
ரெண்டு காட்டு கொஞ்சம் கொண்டு காட்டு.
பச்சை மிளகாய்
இப்போ மிளகாய் இல்லை குழந்தை
என்ன சொல்லுக்காரு
இங்கடா மிளகா வேறுங்க.
காட்டுங்க அங்கே
இங்கே இங்கே பாருங்க சாப்பாடு வேறு லெவலில் வந்துட்டு மரக்கறி சாப்பாடு மணியாக கிடக்குது. இந்தாங்க
போடுங்க சாப்பிடுவோம்.
போடுங்க போடுங்க.
எனக்கு சொட்டு சொட்டு கரு சொட்டு
ஐயோ உங்களுக்கு சாப்பிட சாப்பிடாம இல்லை நீங்கள்.
திருச்சனாடு அம்மாவுக்கு கொடுத்தேன்.
ஓ மந்திரத்தீங்க.
அம்மா கறி போடுறது
அம்மா நல்லா கடைக்கிறா. வாங்கிட்டு சாப்பிட அதான் கிடைக்கும்.
அம்மா கடைக்குறாங்க.
சரி கலப்பு மாத்திரை கொடுங்க.
அது வாங்குற கிடையாது இப்போ சாப்பிடுது.
கலப்பு மாறுறது கிடையாது. இப்போ சாப்பிடுவோம் மாமா.
ஆ
நைட் எப்படி சாப்பாடு வாங்க
விடுங்க.
எங்க
கலப்பு விட்டு
பைத்தங்க போடுங்க.
உண்மையாக அந்த வேலையை போய் நல்லா
நல்ல சாப்பாடு, மணி சாப்பாடு.
சோரம்
செஞ்சுக்கிறாங்க.
இப்போ சுட்டு சுட்டு
எப்ப
என்ன இப்போ சாப்பிட்ட வேலை
ம் நல்ல சாப்பாடு.
ஆமாம்
ஐஸ்கிரீம் என்ன ஐஸ்கிரீம் வாழைப்பழம்.
ஓ ஐஸ்கிரீம் மணி மற்ற நூடுல்ஸில் ஒரு மாதிரி செஞ்சு தெரியுங்க, நல்லா இருக்கு.
ம் ஆ ஆ
முடியலையோ
ம் மங்கள கோப்பம் உங்களுக்கு.
அப்படி கொஞ்சம் கொஞ்சம்.
நூறு தெரியும்.
ம்
நல்லா இருந்தது.
ஓ ஆமாம். அது இல்லை
அதெல்லாம் சாப்பாடு.
அது நேற்று மச்சம் இல்லை.
ஓ
ம்
வீட்டை நான் அவன் சாப்பிட்டு இங்கே வர வீட்டை மங்கு காய்ச்சி எப்படி இருக்கு?
அதுக்கு என்ன அதை சாப்பிட்டு வந்து வாங்க சாப்பிடுறதுக்கு என்ன?
ஆ
அதான் சாப்பிடுண்ணா.
ம் அவன் சுயம் இருக்க போய் ஒரு வழக்கம்.
மழை உருளைக்கிழங்கு.
மாமா என்ன கறி வேணுமோ அதோட சாப்பிடு மாமா. வினுசு வா.
உங்களுக்கும்மா.
வினுசு
அம்மா சாப்பிடுங்கம்மா. நீ தம்பி எப்படி விளையாடு? அம்மா சாப்பிடுங்க,
சாப்பிடு.
சாப்பிடுங்கம்மா. அவன் புற சாப்பிடுவான்.
மாமா உப்பு கம்மனாட்டா சூடு கரைச்சிட்டது.
இப்போ கணக்காக தான் கிடக்கு.
ம் சும்மா
சர்வ பானைக்கு சர்வ பானைக்கு தண்ணி வந்து வச்சுக்காது பாருங்க அம்மா.
ஆ
களை
இந்த தண்ணியை குடிச்சாலும் களை தீரும் அப்படியே.
சரியா?
ம்
உங்களோட கதையும் ஒரு மாதிரி தான் கிடக்கு.
அது விற்குதுங்க கடையில்.
கணக்குறா
என்ன பிரச்சனையா இருக்குங்கோ?
இல்லாம கிடக்குற அதுதான்.
என்ன பிரச்சனை?
குளிச்சோட போட்ட உடனே ராவம்
ஏன் போடுறீங்க குளிச்சு?
சாப்பிடுற குடிக்கிற என்ன சாப்பிட்டு போடுது.
எல்லாரும் சொல்ல படாதான் சும்மா வகையிலாங்க.
அதை விட உங்களுக்கு சுமார் கூட நம்ம.
ம் அதான் நாலு அஞ்சு ஊட்ட கூட
சுவர் கூட நிக்குது. அரிமா போட்டு கொடுத்தா சாப்பிடாவான், இடியப்பம் சாப்பிட மாட்டாவா?
மேலாம கிடக்காது. அதை சாப்பிடணும்னா அந்த சாப்பிடாம கிடக்கு.
என்ன
இந்த ஏழாம கிடக்கு என்ன ஏழாம் கிடக்கு கிள்ளி சாப்பாடு துண்டு கொடுக்கிறாங்க. அந்த ஏழாம் வேலை
தீர்த்து வரல நான்.
மக்குவ சாப்பிட பசிக்குதான்.
கண்டு மிளகா உடைக்குது புளிய வச்சுறேன்.
சரி, நல்லா இருக்கும். மிளகா பொரிச்ச மிளகா நல்லா இருக்கும் சாப்பிடுறது.
நான் தான் நோப்பு வச்சுட்டு.
ஆ
ம் சரி.
உன் தெரியும் அந்த இதாம என்ன
ம்
உப்பு அந்த சொன்னது அவிச்சு என்னதான் கண்டேன் அவள உப்பு.
ம்
ஆமாம், அதான் நல்லா இருக்காது.
ம்
மிளகா ஆமாம், டேஸ்ட் மிளகா. ஆ மிளகா.
எல்லாம் கிடையாது.
ஆ போடல
அது அவிச்சபடி வேண்டாம்.
அந்த மாதிரி வேண்டாம்.
தாங்க.
வேணும்னா வாடெல்லாம் விரிவு போச்சு.
ஒவ்வொரு ஒரு இது செய்யுது நம்ம
ம்
அப்ப ஆஸ்பத்திரி வந்தது என்ன இருக்கா?
போமே.
போ பண்ணி ஆளுக்கு தெரியல.
ம்
அதுக்கு நீங்க வருத்தம் கூட சொன்னாங்க. மஞ்சி இருக்க கிடக்கத்தானே ஆக கூடுது வருத்தம் வந்து ஏது மஞ்சி வந்து சொன்னாங்க.
ஆ
அண்ணிய பார்க்க போனான்.
அம்மா அப்பா நம்ம நாங்கள் சாப்பிட முடிஞ்சு.
இனி இனி பதினஞ்சு நாளும் ஒரே மரக்கறி.
அதுதான்.
இஞ்சி என்ன கூடாது.
அவருக்கு இந்த மரக்காய் பிடிக்குமானா போவோம்.
கீரை கீரை வாங்கிடாது.
போனாலும் வாங்குவான்.
ஒரு பூசணம்
ம்
மரக்காய் பிடிக்குமா இல்லை?
நீட்டுக்காய் வாங்கிடாது.
உண்மைக்கு நல்லா இருக்குது.
டவுனுக்கு போய் வேண்டுவான்.
என்னது
ம்
இங்க காமலி கொண்டு வரட்டான்.
என்னது நீட்டுக்க?
மரக்கறி நாயகன் நீட்டுக்க கீரை எல்லாம் நல்லா.
ம் ம் ஆ கொஞ்சம் காட்டுவோமா?
ம்
நாளைக்கு கீரையை நீத்துக்காய் சொல்லிய
முறுக்குங்க என்ன இவனை பண்ணது?
எண்பது ரூபா.
ஒன்று கால் கிலோ நூற்றி முப்பதாம்.
சரியா? இந்த முறுக்குங்க நூலை பாருங்க, நடுவில் சூப்பு இல்லாது.
மாமா பூசணிக்காய்
சரி, நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்ப்போமே.
ம்
இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டோம். இப்போ சரியா நடக்கிறேன்னு சொன்னால் சாப்பிட கூட இப்போ இருக்கும் கொஞ்சம்.
ம்
அதை தாண்டி வந்து சோம்பு பப்படி கொஞ்சம் சாப்பிடுவோம். எல்லாருமே சாப்பிடுவோம்.
ஆ ஆ
தலையாட்டுவோம் ஆடுவோம்.
மாமா
ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க. சரியோ?
ஆ
தூள்
அது சாப்பிட்டு பாருங்க. அப்படி இருக்கு. வாயில் வச்சுன்னு கரையும் பாருங்க.
ம்
அவங்க அதெல்லாம் கொஞ்சம் சோறு கொஞ்சம் குடிக்கும் என்ன அவங்க தலையாட்ட கூட இல்லை ஆங்கிறது. சரியா?
மாசம்
எங்க நேற்று வேண்டி கொண்டு ராத்திரி விட
ம் நேற்று ம் தேங்காய் விட்டு விளக்கு
ம்
பாதாம்.
பாதாம் பிஸ்தா நான் இன்னும் இனிப்பு
ம் ம் கொஞ்சம்.
கொடுக்கலாம்.
ம்
அவங்க தனியாக கொடுக்க பயப்படுறாங்க.
இப்போ கொடுத்தா பாட்டி சிரிக்கிறாங்க மாதிரி என்ன அப்பாச்சி
அப்பா சிரிக்கிறா. ம்
எனக்கு வேண்டாம். மாமாவுக்கு செக் பண்ணிக்க கடைசி எத்தனையில நிக்கிற
முன்னூற்றி பதினஞ்சு.
காரண்டால இல்ல மாமா செக் பண்ணி பார்க்க குத்தி பார்க்க எத்தனை நிக்கிற முன்னூத்தி பதினஞ்சுன்னா கூடவே.
எத்தனை சும்மா
முந்தி ஆறோ உண்டோ இப்போ குறைஞ்சிருக்கு பத்து பதினஞ்சு.
ஆ இந்த அவ புதுசா போட்டு வந்தவா.
உண்மைக்கு நல்லா இருக்கு சாப்பாடுலாம். பார்த்து.
ஆ கழுகி காய விடணும்.
ஓ சாப்பாடு நல்லா இருக்கும். நல்லா இருக்கு சாப்பாடு.
உண்மை அந்த
அப்போ பதினஞ்சு நாள் வீட்டு வரக்கிறது தான். ஒரு நாள் உங்க வரக்கு தான் பிடிக்கும்.
ம் ஆமாம்.
இந்த கண்ணாடியில் என்ன நடந்தது?
என்ன
இந்த கண்ணாடியில் இங்கே கண்ணாடி உள்ளுக்க போன மாதிரி
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
மாமா நான் செக் எனக்கு ஜோவில மாமா குத்தி பார்த்தது நூற்றி இருபது நிற்குது.
ம் வெயில் ம் என்ன உனக்கும் போல
போர்டர்ல நிற்கிறோம் வாங்க.
பிரச்சனை இல்லை. என்ன
படிவா நீங்க சாப்பிடலாம்.
ஓகே, உண்மைக்கு வந்து நல்லா இருந்தா உண்மைக்கு வந்து இனி வர காலங்கள் வந்து மழை தான். பத்தாம் மாதம் தொடங்கிட்டுன்னு சொன்னா மழை என்னங்கோ நல்ல மழையா இருக்கும்.
மழை.
அப்படி வெள்ளங்கள்.
ஒன்பதாம் மாதம் இனிமே இனிமே இன்றைக்கு இருபதாம் இனிமேல் பத்து நாள் பொழுது.
ஓ அதான் இப்பயே வந்து மழை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொண்டு இருக்குது. எத்தனை மா மழை எத்தனை மா வெயில் அம்மா?
ஆறு மாத மழையும் ஆறு மாத வெயிலும்ன்றது ஆனா போய் ஒரு மூன்று மா ரெண்டு மாசத்துக்குள்ளதான் அந்த மழை.
ஓ மழை வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் வெயில். ம் வெள்ளங்கள் எல்லாம் பெருமை. நம்ம நாங்கள் பண்டாட்டெல்லாம் பார்க்க போவோம். நாங்கள்
ஓ
அப்ப பாருங்க இவ்வளவு இவ்வளவு கறி காய்ச்சி இந்த புள்ள மனசு எடுத்து வச்சுட்டு இருக்கு.
நான் மழை சாப்பிடுவோம்.
அதை பார்க்காம
வேணாம் மடங்கு வேண்டாம்.
ம் ஏ.
மாமாக்கு மனசுக்கும் பச்சை
இல்லை போயிடலாம்.
உண்மைக்கு நல்லா சரி வருணத்தை கேட்கறது டைம் தான். அது
அது வேலை நடக்கும் இருக்கிறா.
அம்மா அவளை பாருங்க இல்லை சாப்பிட என்ன
சாப்பாடு
ஒரு
இப்ப இப்ப அம்மா என்ன சொல்லுவாங்க, சாப்பிடு ஒன்று இருக்க கிணறு வருது அவங்க.
சாப்பிடணும் இருக்கே பகல்லையே.
இல்ல நிக்கிற யோகம் போட்டாங்க.
ஆமா,
அன்றைக்குமே வந்து இந்த விரதம் மாமா அது செத்தாக்கள் எல்லாருமே வந்து வீட்டுக்கு வருவீங்க ஒரு நேரமா ஒரு நேரமா சாப்பிட்டா நல்ல.
மாசியம் மாசியம் கொடுக்குற மாசியம் கொடுக்குறாங்க.
மாசியம் கொடுக்குறது
மாசியம் என்னது கொடுக்குற டெய்லி அதுகளுக்கு தான் இந்த மாசியம் கொடுக்குறாங்க.
என்ன தெரியும்? அதான்
அது கொடுக்கறனால ஏன் போகுமே.
ஆஹ் செத்த ஒரு ஆண்டுக்குள்ளதான் அந்த மாசியம் கொடுக்குறது.
சும்மா சொல்றா.
ஒரு ஆண்டு வரை.
இன்றைக்கு விரதம் அது சொன்னா நல்ல ஒரு விரதம் விரதம் பேர் மறந்துட்டேன். அது வந்து செத்தாக்களை கொடுக்கூடாது, சமைச்சு போட்டு வைக்கிற நாய் அதில் வைக்கிறதா. அதே மாதிரி வந்து பொடியல் வீட்டு அப்பா இருந்தா பொடியல் இருந்தாலும் ஒரு நேரமா சாப்பிட்டா நல்லம்மா. அப்ப நானும் ஒரு நேரம் தான் சாப்பிடணும், காலமா சாப்பிடல.
சரி, இப்போ ஒரு நேரம் தான் சாப்பிடுறேன்.
இப்ப சோறு சாப்பிடு பாட்டு சாப்பிடுவோம்.
அப்ப ஒரு ரெண்டு நேரம்
அப்போ நீ ரெண்டாவது பண்ண செஞ்சாப்பிடு ஒரே அடிக்க.
இல்ல அப்பதான் நான் ஒரேடியா சாப்பிட சொல்லிட்டேன்.
நான் அதை
அது உண்மைக்கு நல்லா ஓகே. நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போறோம். இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சில கிளிப்பை நம்ம கேட்க மாட்டீங்களா? நீங்கள் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்காது.
என்னத்தை யோசிக்கிற மாதிரி கிடக்கு. எனக்கு நம்ம மாசியமோன்னு சொன்னா போல கொஞ்சம் சுணங்கினா தனியாக வீட்டை உபாயமா கிடக்கு. பொதுவாக
ஆ ஆமாம். மற்றது வந்து நேற்று அந்த சாப்பாடுமே நல்லா இருந்தது என்ன ரஜ்ஜியல் அது சொல்லி உண்மைக்கு நல்ல ஒரு சாப்பாடு நேற்று.
உண்மையா நினைச்சு பார்க்கிறேன். அதை விட உங்களை தரம் பண்ணேன்.
ம் ம் ஓகேண்ணா. நேற்று அங்கே போனாங்கல்ல கலப்புக்கு நீங்கள் எல்லாம் வரையில.
ஆ ம் நல்லா கிடந்து இடமும்
ஓ ஒரு பக்கம் வந்து சிக்கன் கறி, அங்கால வந்துட்டு ரைஸ், அப்புறம் வந்துட்டு முட்டை அவியல், அதுக்கு அங்கால நூடுல்ஸில் வந்து ஒரு கறி வச்சு கிடக்கு. நூடுல்ஸில் ஒரு பொரிச்சு காய்ச்சி கிடக்கு.
பொறிச்சு அப்படியே வச்சு கிடக்கு. அது நல்லா கிடக்கு.
நல்ல பக்கத்துல வந்து தாமரை குளம், அங்கால சுத்த வர நாவப்பழம், இவ்வளோ மரங்கள் நல்லா இருக்கு.
நான் ஒரு குளம் குளம்
என்ன அப்புறம்?
நாவப்பழம் காய நீங்க அடிக்க மாட்டீங்க இந்த வாங்க இல்லை.
ம்
சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சோம். இந்த வீடியோ கருத்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் இருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு மாதம் தானே தனியாக போகாது ஒளியா. சரியோ ஒரு பின்னர் கூட நாங்கள் உங்களை விட்டு விடணும் உங்களை.
சரி போடுங்க. ஆ சரி.
என்னன்னு சொன்னால் பேயல் தானே கொஞ்சம் அடிச்சுட்டு போயிடும்.
ஓ அதான் எனக்கு எனக்கு அதான் யோசிக்கிறேன்.
சரி, என்ன முடிப்போம் வீடியோ
ஓ
ஓ.
முடிச்சு விடுவோம். பாய்.
சரி சரி.